மார்கழி 14ஆம் நாள். இன்னைக்கு ஆண்டாள் ஒரு வாயாடி தோழிய எழுப்ப போறா. இவ மத்தவங்க கிட்ட எல்லாம் நாளைக்கு நான் தான் முதல்ல எழுந்து உங்களை எழுப்புவேன்னு சொன்னவ. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். ஏ பெண்ணே, விடிஞ்சதுக்கான அடையாளத்தை பாரு. சூரியன் வந்ததால செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்துருச்சு. நிலவோட வெளிச்சம் போனதால ஆம்பல் பூக்கள் மூடிக்கிச்சு. இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. எம்பெருமானோட கண்கள் எப்படி இருக்குங்கிறதுக்கு ராமானுஜர் ஒரு விளக்கம் கொடுத்தார். சூரிய ஒளியால் மலர்ந்த தாமரை போன்ற கண்கள்னு அவர் சொன்ன அந்த தத்துவத்துக்கு ஆண்டாளோட இந்த செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து வரிதான் மிகச்சிறந்த உதாரணம். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். காவி உடை அணிஞ்ச துறவிகள் எல்லாம் கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க. அந்த சத்தமாவது உன் காதுல விழுதா? எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய்! எழுந்திராய், நாணாதாய், நாவுடையாய்! நான் தான் முதல்ல வருவேன்னு வாய் சவடால் பேசினியே, இப்போ வெட்கமே இல்லாம தூங்குறியே, சீக்கிரம் எழுந்து வா. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். கையில சங்கும் சக்கரமும் வச்சிருக்கிற அந்த தாமரை கண்ணனை பாட நாம கிளம்பணும். வாக்கு கொடுத்தா அத நிறைவேத்தணும் அப்படிங்கறதுதான் இந்த பாசுரம் சொல்லும் மெசேஜ். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடிக்கூரை வெண்பற் தவத்தவர் தங்கள் திருக்கோயிற் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய்! எழுந்திராய், நாணாதாய், நாவுடையாய்! சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானை பாடேலோர் எம் பாவாய். நாளைக்கு 15வது பாசுரம். திருப்பாவையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடலை பார்ப்போம். மிஸ் பண்ணாம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது Param Tatvam, பக்தி சொல்லும் சத்தியம். இது Param Tatvam, பக்தி சொல்லும் சத்தியம்.